சார் என்ன பார்க்குறீங்க?
மைபத்து சொல்ல என்ன பாக்குறியாண்டு.
தம்பி அழகான தாலி செயின் மாடல் பெண்டன் எல்லாம் காட்டுவாப்பா. அலாத்தா தாலி செயின் இங்க காமிக்கிறேன். பெண்டன் அந்த பக்கம் இருக்குது. இது முடிச்சுட்டு அங்க வந்து போய் பார்க்கலாம். எத்தனை பவுன்ல பார்க்கலாம் லதா? ஒரு 5 பவுன்ல பாருங்களேன்.
இவங்க எனக்கு 5 பவுன்ல 5 பவுன்ல எனக்கு பார்க்குறான். சரி செயினும் பெண்டனுமா சேர்த்து 5 பவுன்ல பார்க்கணும். அதுக்குள்ள எனக்கு போய் 5 பவுன்லயே பார்க்குறான். அப்போ சீட்டு எப்படி காணும்? அப்போ போட்ட சீட்டு அதுக்கே சரியா போயிருவேன் செயினுக்கே.
5 பவுன் கூட செயின் போடாமல் அத்து தொங்குறதுக்காக ஒத்தரோசா என்ன பேச்சு பேசுறியோ?
லதா இந்த பாருங்க, இதுதான் தாலி செயின் மாடல் எல்லாம்.
இப்போ உள்ள பிள்ளைலாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டுன்னு பொடி செயினை தான் கழுத்துல போட்டுக்கிறாளோ. என்ன தாலி செயினே போட்டுக்கிட்டீங்களோ? அவன் எடுத்துக்கு எடுக்கணுமா வெயிட்டா?
ஒத்தரோசா நீங்களே சின்ன செயின் தான் போட்டுக்கிறியோ, ஆனால் உங்களுக்கு வீட்டில் ஒரு தாலி செயின் இல்லை, அது மாதிரி தான்.
அந்த பேடை காட்டுங்க காக்கா.
தாலி செயின் ஒன்றும் கிடையவே கிடையாது. தேவையாதெல்லாம்.
இந்த மாடல் பாருங்க லதா, இந்த பேட்ல உள்ளதெல்லாம்.
ஒத்தரோசா குதர்க்கமான பேச்சு. நீங்களே சொல்றியோ அந்த செயினை கலத்தி போட்டு சுற்றுறாள் உண்டு. அப்போ தாலி செயின் தான் கலத்தாமல் கழுத்துலேயே கிடக்குது. ஒரு பேருக்கு சொல்ல எப்படி அதை ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தாலி செயின்னு சொல்கிறோம். அதுக்காக தாலின்னு தான் சொல்கிறோம் அப்படிலாம் ஒன்று கிடையாதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கிற மாதிரி ஓ பிள்ளைக்கு எடுத்து கொடுக்குறோம். உங்களுக்கு என்னங்க மூஞ்சியே மாதிரியா வச்சுக்கிட்டே இருக்கிறியோ? துணி கடையிலேருந்தே மூஞ்சி சரியில்லையோ உங்களுக்கு?
எனக்கு என்ன வந்துட்டு என்ன எடுத்துட்டு போட்டோம், எனக்கு என்ன கூட குறைய வந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டம்.
சரி ஒத்தரோசா மூஞ்ச நாத்திட்டிக்காம ஒழுங்கா வைங்க. பாவங்க அந்த பிள்ளை, அந்த பிள்ளைய நல்லா வாழணும் தானே.
லதா காஃபியா டீயா இல்ல ஜூஸ் ஏதாவது சொல்லவா?
எனக்கும் காக்கா நாட்டிக்கு எப்பவும் தேவை தான். மற்றவெல்லாம் ஜூஸ் தான் பிரியப்படுவோம், மற்றவங்களாம் ஜூஸ் சொல்லிடுங்க.
ஓகே லதா. தம்பி தம்பி இங்க 2 டீயும் 3 சீடியும்.
அதுமே தம்பி முதல் பேடு காட்டினில, அதில் முதல் செயின் தொங்கிச்சு, அது அழகாக தான் இருந்துச்சு, நல்லா கனமாக இருந்துச்சு. அந்த மாதிரி செயின்ஸ் அதான் அது செலக்டடு. அம்மா சிம்பிளாக இருந்தால் போதுமா, கழுத்தில் போட்டு போட்டு கருப்பாயிருமா. அதான் படித்த பிள்ளைகளுங்கிறது, அந்த பிள்ளைகளுக்கு தான் தெரியும். சின்ன செயினாக பார்த்து எடுமா, கழுத்து கருத்து கிடக்கவா. அடி பேமட்ட, அடி ஒழுங்கா பார்வையை பார்த்து எடுடி ரம்லா, பார்த்தா அழகாயிக்கும். அம்மா ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குதுமா, எல்லா மாடலும் அழகா இருக்குதுமா. எதை எடுக்கோ? நான் இந்த பொடிசா வளவள நிற்கிற செயின் எடுத்துக்கிறேன். அடி அதை போட்டுட்டு படுத்தா உடஞ்சிடக்கூடாது.
அதெல்லாம் உடையாது லதா, இது நல்லா வரும், ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ நல்லா ஓடிட்டு இருக்கிற மாடல் இதுதான்.
மாமா இது அழகா இருக்குதா?
உனக்கு பிடிச்ச மாதிரி பாத்திடுமா. மச்சான காணோம், பாப்பா எங்க?
ஆமா மச்சான், பெரிய மச்சான் பார்க்கத பழங்களாம மனுஷனாதான் இருக்கிறோம். இப்படித்தான் நகை எடுக்கணும், துணிமணி எடுக்கணும், வாங்கண்டா வந்துட்டு எங்க பறக்குறோன்னே தெரியல. அவனை பார்க்க போறேன், இவனை பார்க்க போறேன், என் தோழை இங்கே தான் கடையில் இருக்கிறான், அவனை போய் பார்த்துட்டு வரேன், விசாரிச்சுட்டு வரேன்ட்டு.
என்னமோ அவுட்ட ரூபா தந்து வச்சுக்கிற கட்டி வச்சுக்கிற மாதிரியும் நீ எடுத்துக்கொண்ட மாதிரியும். இந்த மனுஷன் தானே பொறுப்பா இருக்கணும். இப்படி பொறுப்பத்து போய் தாங்க தெரிகிறோம். நான் தான் இப்போ கொண்டு வந்து ரூபாயும் சீட்டு ரூபாயும் போட்டு எடுக்கணும். இந்த மனுஷன் எங்கே போறான்னு தெரியல, ஒரு பொறுப்பும் இல்லை ஒன்றும் இல்லை. நம்ம எடுத்து கேட்டுருவோமோன்னு நிற்கவே மாட்டேங்கிறோம்.
சரி விடு, நீ பாக்குறத பாரு மைபாத்மா.
லாத்தா, இந்த மாடல் ஓகேவா?
ஆ சரி வாப்பா. ஆ அந்த பெண்டன் காட்டுவாப்பா. அது இந்த போட்டால் மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும் நமக்கு.
ஆ வாங்க லதா, அங்கதான் இது ஏத்தாப்ல அந்த செக்ஷன் தான். நான் வாரேங்க. இந்த பெண்டன் மாடல்ஸ் எல்லாமே தாலி செயினுக்கு போட்டா நல்லா இருக்கும்.
அரே ரம்லா பாரு, உனக்கு எது பிடிச்சிக்குதுண்டு. அம்மா இந்த ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கிறது அழகா இருக்குதுமா. ஃப்ளவரு காலி ஃப்ளவர்னு ஏ ஃப்ளவர்லாம் ஒன்றும் மானாடி. ஆ ஒரு புடவை, ஒரு ஒர்க்கு புடவை, ஒரு பட்டு புடவை உடுக்க வலிக்காது. அது நூல் எல்லாம் போய் அந்த ஃப்ளவரில் போய் மாட்டிக்கிறோம். பெண்டன் எடுக்கிறப்போ செயின் எடுக்கிறப்பெல்லாம் தட்டு தட்டுன்னு தான் பார்த்து ஒழுங்கா எடுக்கணும். சும்மா போட்டுக்கிட்டு டிசைன் ஆகிக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னா வீட்டுக்கு வந்தப்பறம் புடவை எல்லாம் அதை போய் மாட்டு மாட்டுன்னு மாட்டி இழுக்கும். எவ்வளோ கஷ்டம். ஒன்று அதை அத்தோளும் இல்லை புடவை கிழிஞ்சு தொங்கும். அம்மா அப்போ இந்த சின்னதாக நேம் போட்டு இருக்குது பாரு, அழகா இருக்குது சிம்பிளா. ஆமா சிம்பிளா. அடியா ஓ பேமட்டையே இருக்கிறியடி, பார்த்து ஒழுங்கா பார்வையை பார்த்து எடு. சிம்பிளா வேற மிச்சிக்கான போட்டது இன்சியல்ல போட்டது அழகாவே இருக்குது. ஆ தாலி செயினுக்கு மலைக்கு மடுவுக்கு மாதிரி முட்டுக்கான ஐக்கும் பேமட்டை. அம்மா இப்படி நான் எதை எடுத்தாலும் நீ குறை தான் சொல்ல போறா. நீ எதையாவது ஒன்று எடுத்தா நான் சரின்னு சொல்கிறேன். ஆ தம்பி அந்த மூணாவது இருக்குது பத்தியில அந்த பெண்டுன்னு எடுத்தாங்க.
ஆ நான் இதை மாட்டி காட்டுறேன், நீ எப்படி இருக்குதுன்னு பாருங்க அந்த செயினுக்கு. அதை விட அந்த ரெண்டாவது உள்ளது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேம்மா, பாருங்க.
ஆமாவாப்பா நீ சொன்ன மாதிரி தான் அழகா இருக்குது. இந்த பெண்டன் எப்படி இருக்குது? காகநட்டி பாருங்களேன். ஆ அழகாக்குது, அழகா வச்சு இது அழகாக்குது. நல்லா வெயிட்லெஸ்ஸாக என்னதான் போடுறதுக்கு அழகாக்கும் கழுத்துக்கு. தம்பி இது ரெண்டும் தான் செலக்டடு. நாங்கள் சீட்டு கட்டியிருந்தோம் ஏற்கனவே. அந்த சீட்டில் சேதாரம் செய்கூலி சேதாரம்லாம் வராது தானே இந்த நகைக்கெலாம்.
ஆமாலத்தா, உங்க சீட்டு தொகை எவ்வளோன்னு புக்கு தாங்க பார்ப்போம். அந்த ரூபாய்க்கு வராது செய்கூலி சேதாரம் எதுவும்.
ரம்லா அந்த புக்கை எடுத்து கொடு. நாங்கள் போன தடவை எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸ் வந்திருந்தோமே டி நகருக்கு. அப்போ என் காக்கா வந்திருந்தப்ப சீட்டுக்கு சேர்ந்தோம். நானும் காக்கா நாட்டின்னு தான் சேர்ந்தோம். பத்தியில காக்கா நாட்டியே அதோட நாங்கள் இப்போ தான் வாரோம்.
உத்ரோசா நீங்களும் சீட்டுக்கு சேர்ந்துக்கிட்டீங்களோ? சொல்லவே இல்லையே. அதான் மூஞ்செல்லாம் பல்லாய்க்குதோ.
ஆமாம் அப்போ போய் சேர்ந்தவன் வீட்டு. அதான் மச்சி. அடியா நீ வந்து இப்ப புது காப்பி எடுக்க தேவையில்லையே உனக்கு? என்ன ஏற்கனவே எடுத்துட்டியே, போன தடவை வந்திருந்தப்பவே பழைய காப்பெல்லாம் கொடுத்து மாத்தினியே. இப்போ உனக்கு எடுக்க தேவையில்லை, பிரச்சனை இல்லை. அப்பப்போ செஞ்சு வைக்கிறது நல்லதுதான். பத்தியில கேட்டுக்கோங்க. ஆமா சொன்னாக்ல, போன தடவை வந்திருந்தப்பவே அவட பழைய காப்பெல்லாம் கொடுத்து நெளிஞ்ச காப்பெல்லாம் கொடுத்துட்டு மாற்றி எடுத்துட்டோமா. இப்போ விலைய பத்தியில தங்கம் கிடு கிடுலாம் ஏறிட்டு போகுதுங்க.
நல்லதா போயிட்டு சீட்டை போட்டது. அடே நீ ஃபைரோஸ், நீனு ஏதாவது சீட்டு போட மாட்டியாடியே?
எனக்கு இதெல்லாம் தெரியவே செய்யாதுங்க, யாராவது சொன்னா தானே தெரியும்.
அடி பேமட்ட போ. எல்லா வீட்லேயும் வீட்டுக்கு வீடு தலைவாசல் இருக்குதோ இல்லையோ, எல்லா வீட்லேயும் சீட்டு புக்கு இருக்கும். அழகு போல நீ வந்து எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸில் சீட்டை போட்டிக்கலாம். போன தடவையெல்லாம் அபியாத்மலா தான் வரவே இல்லை. ஆனாலும் அவள் சீட்டுக்கு சேர்ந்த ஆன்லைன் வழியாக ரூபா கட்டிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னான் மவனை வச்சு.
அபிக்குட்டி பொல்லாத மனுஷன், ஒரு வார்த்தை நீ சொல்லலையே சீட்டுக்கு சேர்ந்தது தெரிஞ்சுதான் நானும் அழகு போல சேர்ந்திப்பனங்க. இப்போ நானும் ஏதாவது எடுத்திப்பனே.
அதுக்கு என்ன தம்பி, இப்போ ஒரு 5 ரோஜான்ற பேர்ல சீட்டை போடு. 5 ரோஜாவா? அதான் 5 ரோஸ். <laughs> தமிழ்ல 5 ரோஜா. ஆஹா, என்ன அழகா யோசிக்கிற பத்தியாடி.
<laughs> ரொம்ப அழகா தான் இருக்குது காமெடி. நாளைக்கு சிரிக்கிறேன் போங்க, நீங்க பார்த்து பில்லை போடுங்க.
மச்சி பார்த்து முடிச்சிட்டா. இப்போ அடுத்தது நான் தான், எனக்கு தான் நெக்லஸ் வாங்க போகணும். வாங்க வாங்க, சீட்டை வேற முடிக்க வேண்டியது. பாருங்க உங்க பொண்டாட்டியோட புத்திசாலித்தனத்தை. உங்களுக்கு பெருங்கொண்ட செலவெல்லாம் வைக்காம என்ன அழகா சீட்டு போட்டு புத்திசாலித்தனமா வாங்கிக்கிறா. நீங்க பாராட்ட தேவையில்லை. பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கே புரியுது எல்லாம்.
ஆஹா, இப்பதான் புரியுது மச்சான் எதுக்கு மேல மாடிக்கு போனான்ட்டு. ஐயோ, இவ சீட்டு போட்டா சீட்டு வாக்குள்ளையா வாங்குவா, கூட குறைய எக்ஸ்ட்ரா ரூபாய் இழுத்து வச்சிருவாவே. ஆஹா, இப்ப எப்படியா தப்பிக்கணுமே. ஆசமா என் தோழ ஒருத்தன் 6வது மாடியில இருக்கிறான். நானும் அவனை என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேனே.
இந்த மனுஷன் ஒரு குத்து விட்டான்னு வைங்களேன், மூஞ்சி நெளிஞ்சு ஈயம்பி தாளைக்கு போடுற தகர மாதிரி ஆயிரும். ஆளை பாருங்க, ஆளை ஆறாவது மாடியா? இங்க ஏது ஆறாவது மாடி?
ஆ, பயத்துல உளறிட்டோமோ. இல்ல, 2வது மாடி மச்சான் போய்க்கிறானே, அவன் என் கூட தான் படிச்சான் முன்னாடி. சின்ன பிள்ளை ஸ்கூல்ல படிச்சான். நான் போய் அவனை என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னங்க சொல்றது கேளுங்க. என்னங்க போகாதீங்க, போகலாமா மனுஷன்? யோ சே போயிட்டாரு.
என்ன ஒத்தரோசா, மான மரியாதைலாம் காத்துல பறக்குது, மாப்பிள்ளை வாங்கி தரலன்னு உடனே.
என்ன பாக்குறீங்களா அத்தா?
ஹார மாடல் காட்டுங்களா தம்பி?
இதெல்லாம் ஹாரம் மாடல் தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதுன்னு பாருங்களா அத்தா, நான் எடுத்து காமிக்கிறேன்.
ஹலிமா பாரு, டிசைன் எது அழகா இருக்குதுன்னு இப்போ உள்ள லேட்டஸ்டா எனக்கு தெரியல. அம்மா எனக்கு ஒரு ஐடியாம்மா, நம்ம இப்படி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த நெக்லஸ்ஸு ஹாரம் கம்மல்னு செட்டாக வருது, அப்படி எடுத்துட்டு ஹாரத்தை மாறுக்கும் நெக்லஸ்ஸு கம்மல் எல்லாத்தையும் மரவணும், ஃபஸ்ட்டு மரவணும் செகண்ட் மரவணும்னு பிரித்து பிரித்து கொடுத்துட்டா என்ன? அப்படி கொடுத்தா என்னாண்டிக்கும்? இதை வச்சு நீங்கள் என்ன சொல்லுங்களேன், அப்படியே கொடுக்கா. நான் சொன்னோனைக்கு மாமாவும் கேட்டுற மாதிரி தான் என்கிட்ட வந்து கேட்க வந்துட்டாளுவோம். நான் என்ன அளவுக்கு இந்த ஆரங்கிரம்லாம் சொன்னா கேட்கவா செய்கிறாளோ? எவன் கேட்குறான்? அது இதுவும் செட்டா வேணுமா? செட்டா. இது இந்த அலிமா குட்டி உஷாரிக்கிறா பாரு, உஷாரு கெட்ட குட்டி. தனக்கு வாங்குறத விட்டுட்டு ஆரம் நெக்லஸ் கம்மல் வாங்குறத விட்டு போட்டு அவளுக்கு சொல்லிட்டு இருக்கிறா பாரு.
வெயிட்லெஸ் ஹாரமா இருக்குமே, அந்த வெயிட் இல்லாம அப்படி பொடிசு போல ஹாரம், இந்த பொடிசு போல தகடு போல நெக்லஸ், அது சும்மா ஒட்டினாக்கில் கம்மல்லாம் இருக்குமே, அந்த மாதிரிலாம் காட்டு வாப்பா.
தனித்தனியா பார்க்கணும்னா இந்த ஹார செக்ஷன், இங்க ஹாரம்லாம் இருக்குது. இதுல எல்லா மாதிரி வெயிட் வெயிட்லெஸ்னு இருக்குது. நெக்லஸ்க்கு தனியா இருக்குது, கம்மலுக்கு தனியா இருக்குது. அப்படி இல்லை செட்டா பார்க்கணும்னா அங்க வாங்க, அங்க செட்டா எல்லாமே இருக்குது அந்த செக்ஷன்ல.
காக்கா செட்டாவே பார்த்துட்றோம், வாங்க அங்கே போவோம்.
லாத்தா இது பார்த்தீங்கன்னா செட்டா வரும், ஹாரம், நெக்லஸ், கம்மல்னு. பார்க்க நல்லா பார்வையா இருக்கும்.
இது எத்தனை பவுனா?
இது 8 பவுன் வரும் லாத்தா.
மொத்தமா எல்லாம் சேர்த்து 8 பவுன் தானே?
லாத்தா மொத்தமா இல்ல, இந்த ஹாரம் மட்டும் 8 பவுனு, நெக்லஸ் 5 பவுனு, கம்மல் தனியா 1.5 பவுனு.
அப்ப ஓயிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், என்ன சொல்லிட்டு இருக்கிறேன் காதே வாங்க மாட்டியோ? மொத்தமா எல்லாம் சேர்த்து 8 பவுனுக்குள்ள பாரு. நெக்லஸ், ஹாரம், கம்மல் என்ன சரி, மொத்தமா 8 பவுனுக்குள்ள வரணும்.
லாத்தா இந்த டிசைன்லாம் பாருங்க, கொஞ்சம் கூட வரும்.
வயதா மச்சி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சமாச்சும் அழகாய்க்குமா? நிக்கா மேடையில் நிக்கா மகர் எவ்வளோன்னு சொல்கிறப்போ ஒரு 10 பவுனா சொல்ல வேணாமா 80 கிராம்னு? அதான் கிட்டத்தட்ட 8 பவுன் வந்துட்டேன். எல்லாம் சேர்த்துலாங்க, மகரு மரவண நகை எல்லாம் சேர்த்துல 8 பவுனு. எப்படினாலும் மகருக்கு 10 பவுனாவது எல்லாரும் கொடுக்குறோம் தனிப்பட்ட முறையில். மரவணம் அதெல்லாம் தனித்தனி கணக்குலோ. அடி சாதா எவன் பார்க்குறான்? வெயிட் என்ன அளந்தா பார்க்க போறாள்வோ? 8 போனா 10 போனா சும்மா 10 பவுன்னு சொல்லி விட வேண்டியதுனடியே. அது எப்படிங்க, எப்படியும் இந்த ஹாரத்தை மட்டும் மகருக்கு கொடுப்போம், அது 4-5 பவுன் தானே இருக்கும். நெக்லஸ் கம்மல்லாம் தனித்தனியாக மரவணத்துக்கு தான் கொடுப்போம். மகருக்கு 4-5 பவுனை வச்சுட்டு 10 பவுன் சொன்னால் அழகா வாய்க்கும். ஆமா, நிறுவ மிஷினை வச்சு நிறுத்துற போறாளுவோ. அடி போடி, சும்மா சொல்லி விடு, சும்மா போட்டுக்கிட்டு ரூபாயை சீரழிக்க பார்க்காத. பொம்பளை பிள்ளை வைக்குதே இல்லையா, அவளுக்கு வாங்கி கொடு. அடியா அலிமா, நீ உனக்கு வாங்கி கேட்க மாட்டியா? எனக்கு இந்த மாதிரி செட்டு வேணும்ண்டு. சரியான பச்சை மட்டையா இருக்கிறியே. எம்பள அபிபாலாம் இதுல உசாருமா.
லாத்தா பாருங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிற டிசைன்ஸ். இதுல எந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிக்குதுன்னு சொல்லுங்க.
அடி அலிமா. ஆ சொல்லுங்க ஜெய்துன் லதா. அடியா அவளுக்கு செட்டு செட்டுங்கிறியே, செட்டா போட்டா அழகாய்க்குண்டு. உனக்கிட்ட செட்டா இருக்குதா? நெக்லஸ் ஹாரம் கம்மல் சேர்ந்தாப்புல இருக்குதாடி. என்கிட்ட அந்த மாதிரி இல்லையே, தனித்தனியாக தான் இருக்குது. தனித்தனியா இருந்தா என்ன? நான்லாம் அப்படி கிடையாது. நான்லாம் கல்யாணம் முடிகிறப்போ ஹாரம் நெக்லஸ் கம்மல்னு செட்டா எடுத்துட்டேன். அடி பேமெண்ட்டை பறிக்க மாட்டியாடியே, இது கூட தெரியாம இருக்கிறியே. அம்மா அவதான் எடுத்துடுறா, பேசாம எடுத்துக்கோ, உனக்கே சேர்த்து ஒண்ணு. அம்மாட்ட அவ்வளோ ரூபா இருக்குமான்னு தெரியலையேங்க. கல்யாணத்துக்கு நீனும் செட்டா போட்டு தின்ன எவ்வளோ அழகா இருக்கு நினைச்சு பாரு. பழைய நகையெல்லாம் இந்நேரம் பழசா போய்க்கும் போ பேமட்டே. அப்படியா சொல்றியோ?
ஆ தம்பி, இந்த செட்டு அழகா தான் இருக்குது. அலிமா, இங்கே பாரு, இந்த செட்டு எப்படி இருக்குது? ஆ, அழகா தான் இருக்குது. அம்மா, எனக்கும் இந்த ஃபர்ஸ்ட் இது, இந்த செட்டு எனக்கு வேணும். அப்படி ஏழு என் தங்கம், இப்பதான் என் ரத்தான்னு ப்ரூவ் பண்றாடி. சரியான வேலை. அடி அலிமா, பேயா பிடிச்சிது உனக்கு என்ன தடி இப்போ? உனக்கு ஓயிஞ்சாலும் கல்யாண டைம்ல பாத்துக்குருவோம். பேயா இருக்கிறத போடு. ஆ போமா, எனக்கும் வேணும். அவளுக்கு மட்டும் எடுத்து கொடுக்குறா, எனக்கும் வேணும் ஒரு செட்டு இந்த மாதிரி. எப்படியும் நீ இதோட பெருசாக தான் எடுக்க வந்தா. பாலா போன மட்டையிலுவா, இந்த பெரிய சைத்தானும் சின்ன சைத்தானும் சைத்துனா சைத்தானா, இதுக்கு சேர்ந்து என் மவட மனசை கலைச்சு நாசமாக்குதடியே. அடியா அலிமா, பேய் ஆடாதடி. அம்மா, எனக்கு வேணுமா, என் செட்டு எல்லாம் பழையசா இருக்குது, எனக்கும் புதுசாக போடணும் கல்யாணத்துக்கு. அப்போ தான் அழகாக இருப்பேன் நானும் காக்கா கல்யாணத்தில். சிங்குச்சா சிங்குச்சா, பச்சை கலரு சிங்கிச்சா, மஞ்ச கலரு சிங்கிச்சா, நீல கலரு சிங்கிச்சா, என் மருமவளுக்கு புத்தி வந்துட்டா எல்லாரும் பாருங்க. அலிமா, பைத்தியம் ஆடாத, என்கிட்ட ரூபாலாம் இல்லடி. அப்போ எனக்கு ஏதாச்சும் வாங்கித்தா. எனக்கு வைரத்தில் கம்மல் வாங்கித்தா. போன தடவை வந்தீங்க இப்படி தானே பேய் ஆட்டம் ஆடி வயிறத்துல மோதிரம் வாங்கினா, அப்புறம் என்ன? மோதிரம் தானே வாங்கினேன். இப்போ இந்த செட்டு வானான்னு தானே சொல்கிறேன். எனக்கு வயிறத்துல ஒரே ஒரு சின்ன கம்மல் காலேஜ் போட்டு போய் வாங்கித்தா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாலா போன அரவா போன மட்டை தான். என் மவன் நல்லா தான் இந்த கெடுத்து நாசமாக்குறாளுமா. சி, அதெல்லாம் வாங்குவோம். இப்போ பாரு ரம்லா மச்சி, இது எது அழகா இருக்குதுன்னு பார்த்து எடு. ஏதோ ஒன்று பார்த்து எடுங்க, எல்லாம் அழகாக தான் இருக்குது.
லாத்தா, இது எது ஓகேன்னு சொன்னா இதுக்கு கணக்கு முடிச்சிடலாம்.
தம்பி, இந்த இது ஓகே தான், இது அழகா இருக்குது, இதே முடிச்சிருங்க.
டைமண்ட் செக்ஷன் போறதா இருந்தா மாடிக்கு போங்க லாத்தா, லிஃப்ட் இருக்குது.
ஆ சூப்பர் காக்கா, ஓகே ஓகே. அட தம்பியா, காப்பு காட்டுவா. காப்பு நெளிஞ்சு போய் இது கொடுத்து மாற்றணும். மாட்டிட்டு வேற காப்பு எடுக்கணும். ஒழுங்கான காப்பை காட்டு.
இந்த மாடல் பேங்கிள்ஸ்லாம் பாருங்க லாத்தா.
அட என்ன எல்லாம் பறிஞ்சு பண்ணாஸ்பத்திரம் பழைய சாமான் ஆகிக்குது. கவரிங் சாமான கொண்டு வச்சிட்டியா?
இல்ல லாத்தா, இது வந்து ஆன்டிக் மாடல். நீங்க இவங்க தானே கேட்டாங்க.
ஆமா, நான் தான் கேட்டேன். அது நீ கேட்டியா? நானும் காப்பு கொடுத்து காப்பு மாத்த போறேன். உனக்கு வாங்கி தருவேன் வச்சுக்கிட்டியா எல்லாம் கணக்குல? ஆ, நீங்க வர முன்னாடியே நான் எனக்கு காப்பு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீங்க தான் இப்போ வந்து உட்காந்துக்கிறியோ. நான் எடுத்து வைக்க சொன்னதான் எடுத்து வச்சுக்கிறோம். நானும் சீட்டு முடிச்சு காப்பு வாங்க போறேன். உங்களுக்கு என்ன? அடி சக்க, அப்படி சொல்லு. அதான் அடி பார்த்தேன் மோதி பொண்ணு. ஆஹா, என் மாட துட்டன துட்டெல்லாம் இங்கே தான் கொண்டு போட்டுக்கிட்டீங்களே. அது சதான் ரொம்ப அழகா வருவியே. முள் கரண்டி மாதிரி இருக்கிற ரெண்டு கைக்கு என்ன அளவுக்கு காப்பு பூப்புண்டு உனக்கு இல்ல காப்பாடி? மோதி பொண்ணு கிளவி சொல்லுவா, முள்ளு கரண்டி மூஞ்சர் கரண்டின்னு. இதே நான் சேர்மன் ஆகிக்கிறப்ப மாசம் மாசம் மீட்டிங் போடன்ல, அந்த மீட்டிங்ல வர ரூபாயத்தான் சீட்டு கட்டேன். வாழா போனது பெரிய சேர்மன். மோதி இப்போ நாத்தம் முடிச்ச சேர்மன் வந்துட்டா. இவளுக்கு சேர்மனுக்குன்னு தலையிலே கால் வரைக்கும் எல்லாம் துட்டு அள்ளி குமிக்கிறோம். இல்லை என் மவுண்ட துட்டு தான் நடிப்பா மோதி பொண்ணு. உனக்கு தான் வாய் வளைக்கிறதுக்கு மடி, நான் வளைச்சிட்டு உட்காருவேன். அட எங்களை காட்டு முதல்ல காப்பேன்.
இந்த காப்பு டிசைன்ஸ்லாம் பாருங்க லாத்தா.
மோதி பொண்ணு கிளவி தான் மட்டும் வர்றப்ப நேரம்லாம் காப்பு கொடுத்து மாத்திட்டு புது காப்பை கை நிறைய போட்டுக்கிட்டு புது பொண்ணு மாதிரி ஜுருக்கு புருக்கு ஜுருக்குன்னு போவோம். நம்ம எனத்தையாவது ஒன்று வாங்கிட்டா தான் கண்ணை உறுத்திக்கிட்டு வரும். முள்ளு கரண்டி மூஞ்சாறு பரண்டின்னு. நீ பார்த்துட்டு போ, அதுக்கப்புறம் நான் எடுத்துப்பேன் எனக்கு. பாப்பா கல் இல்லாத டிசைனை காட்டு. கல்லு காப்புல என்ன அளவுக்கு கல் எல்லாம் உளுந்து போயிடும். சாதா காப்பு காட்டு.
ஆ சரி லதா, இதெல்லாம் பாருங்க.
ஊராங்கிட்டு நெய்யி பொண்டாட்டி கையினாலாம். ஆஹா, நான் இருக்க காட்டி பாத்துக்கிட்டு இல்லையோ? நீ எடுத்து முடிக்கிற வரைக்கும் நான் இங்கே அசைய மாட்டேன்டி. அதையும் பாட்டுருவோம். இப்போ இவ எடுக்கிற ரூபாலாம் மட்டும் காப்பு ரூபாய் யாட்டு ரூபாயா? அப்படியே அல்ல வானத்துலேருந்து மண்ணு செல்வாவை இறக்குன மாதிரி இவளுக்கு மட்டும் தனியாக ரூபாய் இறக்கிட்டானாமா? அவ மட்டும் எடுக்கலாம், நம்ம மட்டும் ஒன்றும் வாங்கிடக்கூடாது. ஆட்டமா ஆடி தள்ளிடுவாளு.
மாமா, நான் அப்படியே கொஞ்சம் ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வரேன், நீங்கள் பார்த்துட்டு இருங்க.
ஆ சரி பாப்பா, அப்படி எங்கேயும் போயிடாதே, நீ நின்றுக்கோ. ஆஹா, பெருமையா வாயா கோணி வச்சு நிற்கிறியோ? எல்லாம் நான் பெரிய காப்பா எடுத்து பெரிய ஆப்பா வைக்கிறேன்டி உனக்கு. ஆஹா, வெளியே போடுவா தானே, சேர்த்து போட்டு விட்றேன். இல்லை மாவன் புட்டு தானே. ஆப்பா நல்லா பருப்பு காப்பா ஆஃப் கூட்டு காப்பு மாதிரி காட்டு.
ஆ சரி லதா, நீங்க ரஃப்யூஸ்க்குன்னு கேட்டதுனால தான் நான் இந்த காப்பு காட்டினேன்.
மதி பொண்ணு கிளவிய ரஃப்யூஸ் இந்த பழம் மாட்டேன், என்னத்துக்கு பூட்டு காப்பு பாக்குறா? ஆமா, இவன் என்ன வளர்ந்து வட்டியா கழுவிட போறேன், நம்ம பெண்டை தான் கலத்த போறேன். அதனால பாப்பா வைக்கும். ஆனாலும் இவன் சாதா காப்பு தானே பார்க்க வந்தா. ஐயோ, ஒருவேளை நம்ம தலையில சாட்டி விட்டுருவோம் அப்படியும். ஆஹா, அப்படி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அதுக்கும் நான் ஒரு ஐடியா வச்சுக்கிறேன்டி, அதையும் பார்த்துருவோம். மாடி இங்கனே அங்கனண்டா நம்மள அசைய விட மாட்டேங்கிறா. என்னண்டா ஹயாத்த வாங்குறா, ஏன் அங்க போறா ஏன் இங்க போறா, நவுலி என்ன எடுத்தாலும் பார்த்தாலும் கொண்டாலும் மெய்பாத்மாவோட என்ன ஏதுன்னே பார்க்க விட மாட்டேங்கிறா. இங்கனையே கை கீழே கைதியாக்கி வச்சுக்கிறா என்ன, எங்கேயும் அசைய விடாம. பெரிய கரைச்சலாலமா இது. ரவி, காஃபி போட்டா ரெண்டு கை நிறைஞ்சாக்கள் எல்லாம் கனமா வைக்கணும். அப்படி உள்ள காஃபி எடு.
ஆ இதுதான் லேட்டஸ்டா போயிட்டு இருக்குது பாருங்க.
கிளட்டு மட்டை கலாபன மட்டை. நிறைஞ்சாக்கள் கனமா வைக்கணுமா? அண்ணா இரும்புல தான் அடிச்சு கையிலையும் கழுத்தையும் தொங்க விடணும். எல்லாம் அப்படித்தானே கொண்டு கட்டி போடணும். பாலா போவா.
என்னடா குறுக்க நான் வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? வீடியோ லென்த்தாக போயிட்டுக்குது. அடுத்த வீடியோ இன்ஷால்லா சீக்கிரமே போட்டுருவோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நல்லா ரீச் ஆகும். இந்த வீடியோ நல்லா வியூஸ் போச்சுன்னா அடுத்த வீடியோ ஸ்பீடாகவே நான் போட்டுருவேன். அது மாதிரி ஃப்ரீயான ஒரு விஷயம் நான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த விஷயத்துக்காக நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி வைங்க, ஃபேஸ்புக் இருந்துச்சுன்னா அதுலேயும் ஃபாலோ பண்ணி வைங்க. அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை நான் இன்ஷால்லா கூடிய விரைவில் அடுத்தடுத்த வீடியோஸில் கொடுக்குறேன். அது வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க, மறக்காதீங்க. அது என்ன ஃப்ரீ விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா போன வீடியோ இல்லை முந்தின வீடியோ பாருங்க, அதில் டீட்டெயிலாக இருக்கும்.